சொட்டு போடல வராதுங்க.
கல்வியை கற்றவங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க அண்ணா, அண்ணா கம்முனுங்கண்ணா, ஒரு மணி ஒரு 5 நிமிஷம்.
குழந்தைகளை பெற்றவங்களுக்கு தெரியும்.
பிள்ளைங்களோட பெருமைங்க.
அதுபோல இந்த சபையிலே பெரியோர்களும் சிறியோர்களும் மாணவ மாணவிகளும் மகாபாரதம், ராமாயணம், புராணங்கள் இப்படி கற்றுணர்ந்த அனைவர்களும் இந்த சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆகினால் இன்று தினத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகம் என்ன?
ஆ ஆ ஆ நாடகம் கருவாட்டு நாடகங்க.
கருவாட்டு நாடகமா? விஷம் பிடிக்காதா?
ஆ ஆ
என்ன, சிவபுராணத்திலே ஓர் பாகமாக விளங்கக்கூடிய தூர்வாசர் கர்வ பங்கம் இல்லாவிட்டால் பெரிய ஆண்டவன் பெரியாண்டிச்சி பிறப்பு,
சரிங்க. ஆ சரிங்க.
அங்காள பரமேசு பிறப்பு.
ஆ சரிங்க.
இந்த நாடகத்திற்கு 3 பெயர். என் நாடகத்துல நான் யாரு, என் பெயர் என்ன, நான் எப்படி பிறந்தேன்?
ஆ ஆ ஆ சொல்லு சாமி, நான் கேட்டுக்கிறேன். ஏ கல்கொட்டை நல்லா கல்கொட்டை.
மாதவா, ஒரு உச்சத்தீரி மாயன் இந்த உலகமெல்லாம் அடியால் அளந்த மாயவன். மாதவா, ஓ பட்டாண்டரும் மேடி மாயன். மாதவா, என்னுடைய பெயர் தெரிந்ததா என்ன?
சாமி, ஒரு பக்கம் மத்தால சத்தங்க, ஒரு பக்கம் பொட்டி சத்தங்க.
சரிங்க.
நீங்க என்ன சொன்னீங்கன்னு புரியலைங்க. நல்லா நல்ல நேரம் வைங்க வைங்க.
மாதவா, துஷ்டருக்கெல்லாம் துஷ்ட பரிபாலனம் செய்து வரக்கூடிய 108 அவதாரம் படைத்த அவதார புருஷனாக விளங்கக்கூடிய என் பெயர்தான் ஹரிகிருஷ்ணர்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஹரிகிருஷ்ணன்.
ஆமா, இல்லாவிட்டால் எனக்கு எத்தனையோ பெயர் உண்டு.
சரி சாமி. ஆ ஓ எத்தனையோ பேர் ரெண்டுங்க.
முதல் பெயர் மகாவிஷ்ணு, இரண்டாவது பெயர் ஆளிலை மேல் அவதரித்தபடினால் ஆதிநாராயணன், அச்சுதன், சச்சுதன், பரந்தாமன், மாயவன், கோபாலன், கோகுலவர்ணன், கேசவன், நந்தன், முகுந்தன், வெங்கட்ராமன் என்று எனக்கு பல பெயர் உண்டு.
ஆ ஓ மகாவிஷ்ணு. ஆ ஆ ஓ ஆதிநாராயணன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யா சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் மாதவா, மகாவிஷ்ணு மாயக்கண்ணன் ஹரிகிருஷ்ணன் என்று சொல்கின்றேனே, எனக்கு பெற்ற தாய் தந்தை யாரு?
ஆ சாமி. ஆ ஆமாங்க. ஆறுங்க உங்க தாய் தந்தை.
மாதவா, யுகமோ 4.
அரசே. சரிங்க.
கிரைதா யுகம், திரேதா யுகம், துபாபரி யுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகங்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆஹா
4 யுகமா இருந்தாலும் முதல் கிரைதா யுகத்திலே நான் மகாவிஷ்ணுவாக அவதரித்தேன்.
ஆ சரிங்க. ஆ சரி சாமி.
பிறகு இரண்டாவது திரைதாயுகத்திலே நான் அயோத்திபுரி ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலின் நிலையிலே ஸ்ரீ ராமனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரி சாமி.
அப்படி ராமனாக பிறந்து தென் இலங்காபுரி வட்டத்தை ஆளக்கூடிய 10 சிரம் 20 கைப்படைத்த ராமணேஸ்வரனை கொன்றேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
ராமநாதி கூட்டத்தை அழித்தேன்.
ஆஹா சரிங்க.
அதற்காக இரண்டாவது திரைதாயுகத்திலே ஸ்ரீ ராமனாக பிறந்தேன்.
ஆ ஆ சரி சாமி.
இது மூன்றாவது யுகம்.
மூன்றாவது யுகம்.
ஆமா, இந்த துபாபரி யுகத்திலே நான் யாருக்கு மகனா பிறந்தேன்?
ஆ ஆ யாருக்கு மகனா பிறந்துக்கிறீங்க? போட்டு
ஐயப்பட்ட மதுரை தன்னையாலும் என் தந்தையாரி மதுதேவ மன்னனுமே என் தந்தையாரி மாதவா என்ன பெற்றவரா தாயாரி தேவகி ரோகிணி மாதவா ஓ வடமதுரை ஆளுகின்ற மாதவா,
போறோம் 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 பொறுமையா போய்.
வட மதுராபுரி பட்டத்தை ஆளக்கூடிய வசுதேவ மன்னன் தான் எனக்கு தகப்பனார்.
சரி. ஆஹா ஓ சரி சாமி.
எனக்கு தாய் 2 பேர்கள், தேவகி அம்மாள், ரோகிணி என்று சொல்லப்பட்ட 2 பேர் தாயாராகணும்.
ஆ ஓ ரெண்டு தாய்கள். ஆஹா சரி சாமி. ஆஹா நாடகப்பா.
இருந்த பாதிலும் தேவகி வயிற்றிலே நான் 8ஆம் போரு.
ஆ ஆஹா ஆஹா எட்டாம் போல பிறந்துக்கிறீங்க.
ஆமா, பச்சை நிறத்தோடு மாலை சுத்தி பிறந்தேன்.
சரி சாமி. ஆஹா ஆ மாலை சுத்தி பிறந்துக்கிறீங்க.
எதுக்கு?
எதுக்கு சாமி?
என்னைய
மாமனுக்கு ஆகாதுங்க.
ஆமா, தாயோடு உடன் பிறந்த தாய் மாமனாகி கஞ்சன் கம்சனை கொள்வதற்கு நான் யாதவ குலத்திலே ஆடு மாடு மேய்க்கு இடையர் குலத்தில நான் கண்ணனா பிறந்து மாதவா ஸ்ரீ கோகுலத்திலே நான் வளர்ந்தேன்.
மாமனுக்கு ஆகாது. ஆஹா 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 ஆ சரி சாமி. ஆமே. ஆ ஆ போ.
இருந்தாலும் எனக்கு வளர்ப்பு தாயார் யாரு?
ஆ ஆறுங்க வளர்ப்பு தாயி. ஓட்டு.
சரி ஓட்டு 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 பாட்டு ஓட்டு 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 கம்மன் பாடு பாடு.
பாடு பாடு.
கடைசியா என்ன சொல்லிப்பாங்க பாடு பாடு. நீ பாட்டை புடி.
பாலுட்டு சீராட்டி பக்கு வளர்த்த தாயி
ஆடவு சொல்லிட்டாங்க. நான் அவதாரம் கேட்கறேன்னு சொல்ல பத்து தான் கூட்டம் ஏன் இருக்கிறேன்?
என் தாயாரு அக தேவகி வளர்த்த தாயாரு
அவதாரம்
என சீராட்டி பால் ஊட்டி செல்லமா வளர்த்த தாயாரு என்ன வளர்த்த தாயி அக தோதை. மாதவா
வேடாய்
எதை பால் ஊட்டி சீராட்டி மூணடி எதை பார்க்க வளர்த்த தாயி அக யசோதையே பாலூட்டி சீராட்டி. மாதவா,
சாமி
துவாபர யுகத்திலே பரம்பரை ஆளக்கூடிய வசுதேவனுக்கும் தேவகிக்கு மகனா பிறந்து ஆயர்பாடியிலே கோகுலத்துல நந்தகோபன் மனைவி ஆகிய அசோதையம்மாளுக்கு நான் தத்துப்பிள்ளையா வளர்ந்தேன்.
சரிங்க. சரி சாமி. சரி சாமி.
அப்படி தத்துப்பிள்ளையா வளர்ந்து மாதவா, எனக்கு 5 சிறு வயதாச்சு.
சாமி அரசு
என் தாயோடு உடன் பிறந்த தாய்மாமனாகிய கஞ்சன் கம்சனை கொன்று முடித்தேன்.
சரிங்க. ஓ கொண்டு விட்டீங்க.
ஆமா, நான் எதற்காக கண்ணன் அவதரித்தேன்?
சரி சாமி. கொன்னீங்க.
மாதவா, இந்த பூமியின் பாரத்தை குறைக்க வேண்டும் அப்படி என்று கண்ணனா பிறந்தேன்.
சாமி. சரி. சரி சாமி.
ஒரு நாள் தினத்துல இந்த பூமாதேவியாகப்பட்டது என்னிடத்திலே வந்து குறை சொல்லி முறையிட்டு அழுகுது.
சரி சாமி.
அண்ணா, இந்த பூமியின் பாரத்தை நான் எவ்வளவு நாளைக்கு சுமந்துகிட்டு என்னால் பூமி பாரம் தாங்க முடியல.
சரி சாமி.
அதனால் பூமி பாரத்தை குறைத்து கொடுக்கணும்னு சொல்லி பூமாதேவி என்கிட்ட முறையிட்டுச்சு.
சரி சாமி.
அப்பொழுது சொன்னேன், தங்கா கவலைப்படாதாமா, இந்த பூமியின் பாரத்தை நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு தரணேன் என்று பூமாதேவி கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டேன்.
சரி சரி சாமி.
அதனால் பூமி பாரம் குறைக்கணுமே, என்ன செய்து என்று குருகுலத்திலே வந்த ஐவபஞ்ச பாண்டவருக்கும் அஸ்தாவர்த்தவனாகிய துரியோதனாதிகள் 100 பேரு, ஆக 105 பேர்களுக்கு நானே பாண்டவர்களை ஒரு கைப்பொம்மையா வைத்து நான் பகையை வளர செய்தேன்.
சரி. சரி சாமி. ஓ, பகை ரெடி பண்ணி விடுறீங்க.
யாராருக்கு?
யாரா இருக்குங்க?
பாண்டவருக்கும் துரியோதனாதிகளுக்கும்.
ஓ, சித்த மக பெரிய மக்களுக்கும்.
ஆமா.
சரிங்க.
அப்படி பகையை வளர செய்த உடனே நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா பகை வளர்ந்து கொண்டே போச்சு.
டேய் தம்பி டேய்,
சரி, ஓ, வளர்ந்துக்கிட்டே போகுது.
என் அத்தை மக்களாகி பாண்டவரை கொல்ல வேண்டுமே என்று
வாடா அப்பவா
சரி சாமி.
அந்த அண்ணாட்ட ஒரு டீ வாங்கி தர போ.
சூது செய்தான் துரியோதினன்.
சரிங்க.
அத்தனைக்கும் என்னுடைய கிருபைகளாட்சத்தினால் பாண்டவர்களோ தப்பித்து பிழைத்தார்கள்.
சரி சாமி.
தப்பித்து பிழைத்த பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் நீ கூட்டத்தை அடிக்கணுமே அப்படி என்று என்ன செய்தேன்?
ஆமா. என்ன நடந்தது சாமி?
பாண்டவர் பக்கம் 7 ஏக்கர் சேனை, துரியோதனாதிகள் பக்கம் 11 ஏக்கர் சேனை, ஆக மொத்தம் 18 ஏக்கர் சேனை.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
இந்த 18 ஏக்கர் சேனைக்கும் சண்டை உண்டு செய்தால் நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா யுத்தம் நடக்கும்.
நாளுக்கு நாளா சண்டையே. ஆஹா.
அப்ப 18 ஏக்கர் சேனைகளும் செத்து மடிஞ்சிட்டா இந்த பூமி பாரம் குறையுமே என்றுதான் கண்ணனை அவதரித்து பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பாரத யுத்தத்தை உண்டு செய்து பாரத போரை முடித்து பாண்டவர் அஸ்தாபுரத்தில் இருக்கிறாங்க.
ஆஹா. ஆஹா. சரி சாமி. சரி சாமி.
ஆகினால் இந்த பூமி பாரம் குறைக்க கண்ணனா பிறந்தேன்.
சரி.
அப்புறம் போதும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனா திருமணம் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
உங்க பொண்டாட்டி பேர் என்ன சொல்லு சாமி?
என் மனைவியின் பெயர் மகாலட்சுமி.
கருவாச்சா?
கருவாச்சி
கருவாச்சா?
மகாலட்சுமி.
ஆனா மகாலட்சுமி.
எனக்கு 8 பொண்டாட்டி.
ஆனா 8 பொண்டாட்டி.
ஆமா.
நான் ஏங்க ஏங்க சாமி, நான் ஒரு பொண்டாட்டி கட்டிட்டே படுக்கிறதுக்கு இடம் இல்ல.
நீங்களே வந்துட்டீங்களா?
சத்தம் சாமி நீங்க 8 பொண்டாட்டி கட்டி எங்க சாமி படுக்கிறீங்க?
ஐயா
தென்னை மேல படுத்துட்டு புலத்துறான்.
போட தின்ன
மாதவா, 8 மனைவியா இருந்தா முதல் மனைவிதான் மகாலட்சுமி.
சாமி. ஓ, மகாலட்சுமி.
மகாலட்சுமி மாலையிட்டு சங்கு துவாரகிரியில் இருந்தாலும் இன்று என் மனைவியாகிய ஆதிலட்சுமி அழைத்து என் மைத்துனாகிய சிவபெருமானுக்கும் உமையவளாகிய பார்வதிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்தை தீர்க்க நாங்கள் போக வேண்டும்.
சரி சாமி.
அதற்காக என் மனைவி.
மன்னா.